தமிழகத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்குகிறது. சுமார் 9,13,000 மாணவ மாணவிகள் தேர்வு எழுத தயாராக உள்ள நிலையில் தேர்வு மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடு உள்ளிட்ட கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக திருச்சியில் நமது செய்தியாளர் முத்துக்குமார், இளவரசன் ஆகியோர் நேரலையில் இணைகின்றனர். முதலில் சென்னை அசோக் நகர் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இருந்து செய்தியாளர் முத்துக்குமார் வழங்கும் விரிவான தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் முத்துக்குமார், தற்போது சென்னையில் மற்றும் தமிழகத்தில் இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வானது நடைபெற இருக்கிறது. அங்கே ஏற்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது, விரிவான விவரங்கள்.
வணக்கம். 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு என்பது இன்று துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தங்களை தயார்படுத்தி இருக்கிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது அசோக் நகர் அந்த அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் மாணவிகள் தங்களை தயார்படுத்தி வரக்கூடிய காட்சியும் அதே நேரத்தில் மாணவிகளுக்கு எந்த மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன் வழங்க வேண்டிய அந்த தகவலையும் தற்பொழுது ஆசிரியர்கள் வழங்கி வருகிறார்கள். அந்த நேரலை காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. அதாவது இந்த ஆண்டுக்கான அரசு பொதுத் தேர்வுகள் என்பது அதாவது ஏற்கனவே 12 மற்றும் 11ஆம் வகுப்புக்கு முடிவடைந்த நிலையில் இன்று 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான இந்த அரசு பொதுத் தேர்வு என்பது துவங்கியிருக்கிறது. அதாவது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை வருகின்ற அதாவது அடுத்த மாதம் 15ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த தேர்வை பொறுத்த வரைக்குமே தமிழகம் முழுவதிலிருந்து சுமார் 9,13,036 பேர் என்பது இந்த தேர்வை எழுத இருக்கிறார்கள். இந்த தேர்வை பொறுத்த வரைக்குமே ஆண்களை பொறுத்த வரைக்குமே 4,46,411 பள்ளி மாணவர்களும், அதே போல பெண்களை பொறுத்த வரைக்குமே 4,40,465 மாணவிகளும், அது மட்டுமல்லாமல் 25,888 தனித்தேர்வர்கள் என்றும் 272 சிறைவாசிகள் என கிட்டத்தட்ட 9,13,036 பேர் இந்த தேர்வை எழுத இருக்கிறார்கள். அதே போல மாநிலம் முழுவதுமே 4,113 தேர்வு மையங்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. தேர்வு அறை கண்காணிப்பாளர் பணியில் 48,426 பேரும், அதே போல தேர்வு கண்காணிக்கும் பணியில் 4,856 பேரும் பணியில் ஈடுபடுத்தப்பட இருக்கிறார்கள். முதல் நாளான இன்று தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்களுக்கான தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. காலை 10 மணிக்கு தொடங்கும் இந்த தேர்வு பிற்பகல் 1:15 மணிக்கு முடிவடைய இருக்கிறது. கிட்டத்தட்ட தேர்வை பொறுத்தவரைக்கும் முதல் 10 நிமிடம் வினாத்தாள் வாசிப்பதற்கும், அடுத்த 5 நிமிடம் சுய விவரங்களை விடைத்தாளில் பதிவு செய்வதற்கும், 10:15 மணி முதல் 1:15 மணி வரை தேர்வு எழுதுவதற்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மாணவர்கள் காப்பி அடித்தல், துண்டு சீட்டு வைத்து எழுதுதல், விடைத்தாள் மாற்றம் செய்தல் போன்ற ஒழுங்கின செயல்களில் ஈடுபட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஏற்கனவே தேர்வுத்துறை தரப்பிலிருந்து எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தேர்வு பணிகளில் ஈடுபடக்கூடிய ஆசிரியர்கள் செல்போன் பயன்படுத்துதல், மாணவர்கள் பார்த்து எழுதுவதற்கு உதவுதல் போன்ற தவறான செயல்களுக்கு துணை போகக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கு மாணவர்கள் தயாராகும் வகையில் ஒவ்வொரு தேர்வுகளுக்கும் இடையில் 2-3 நாட்கள் என்பது இடைவெளி என்பது விடப்பட்டிருக்கிறது. இந்த தேர்வு என்பது இன்று தொடங்கி வருகின்ற அதாவது ஏப்ரல் 15ஆம் தேதி வரை நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்று முதல் நாள் தேர்வு என்பது நடைபெற இருக்கிறது. இன்றை பொறுத்த வரைக்கும் முதல் அந்த மொழிப்பாடம் என்பது துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது நம்ம இருக்கக்கூடிய பகுதியானது அசோக் நகர் அந்த பெண்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி தான் நின்று இந்த பகுதியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட மாணவர்கள் அனைவருமே இங்கு வந்துவிட்டார்கள். தற்பொழுது அந்த தேர்வு எழுதுவதற்கு இன்னும் சற்று நேரத்தில் துவங்கின நிலையில கடைசி கட்டமாக அவர்கள் அந்த ப்ரிப்பேர், அதாவது படிக்க வேண்டிய ஏற்கனவே இருக்கும் மீது இருக்கக்கூடிய கொஸ்டின் எல்லாம் தற்பொழுது தயார்படுத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் அவர் தேர்வு எழுதும் போது எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல், அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய ஹால் டிக்கெட்லாம் அனைத்தும் எடுத்து வந்துட்டாங்க என்பது குறித்து தற்பொழுது முழு விவரங்களை மாணவிகளிடம் கேட்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் மாணவிகளும் தங்கள் தயார்படுத்தி இன்னும் சற்று நேரத்தில் தேர்வு அறைக்குள் உள்ளே செல்ல இருக்கிறார்கள்.
மாணவிகள் தயாராகிக் கொண்டிருக்கும் நேரலை காட்சிகளை நாம் பார்த்தோம். இது குறித்தான விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார். தொடர்ந்து நம்முடன் இணைந்துள்ள திருச்சி செய்தியாளர் இளவரசன் வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். வணக்கம் இளவரசன், தற்போது திருச்சியில் மாணவிகள் எவ்வாறு ஆயத்தமாகி வருகிறார்கள்? தேர்வு எழுத அவர் எப்படி அவர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்? விரிவான விவரங்கள்.
கண்டிப்பா சார்லதா, தமிழகம் முழுவதுமே இன்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடங்க உள்ள நிலையில் திருச்சி மாவட்டத்தில் இறுதிக்கட்டமாக தற்பொழுது வந்து மாணவிகள் வந்து தங்களுடைய தேர்வுக்கு தயாராகி வருகின்றனர். நமது ஒளிப்பதிவாளர் சுஜய் பிரகாஷ் தற்பொழுது இந்த பகுதியை காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது திருச்சி மத்திய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள பெண்கள் சேவா சங்கம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நம்ம இருக்கோம். இந்த பள்ளியில் தற்பொழுது மாணவிகள் வந்து தங்கள் தமிழ் தாய்மொழியான தமிழ் தேர்வுக்கு வந்து தற்பொழுது தயாராகி வருகின்றனர். திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை 173 மையங்களில் அந்த தேர்வு நடைபெற உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த பகுதியில் வந்து திருச்சி மத்திய சிறைச்சாலையில் 40 கைதிகள் வந்து தங்களுடைய தேர்வு எழுதுவதற்காகவும் தயாராக இருக்காங்க. அவங்களுக்கு சிறைச்சாலையிலேயே தனி தேர்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை லால்குடி மற்றும் திருச்சி என இரண்டு கல்வி மாவட்டங்களில் 173 மையங்களில் அரசு மற்றும் அரசு தனியார் பெறும் 449 பள்ளிகளைச் சேர்ந்த மாணவிகள் வந்து தேர்வு எழுத தயாராக இருக்கும் நிலையில வந்து இந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை பொறுத்தவரையிலும் இந்த வருடம் வந்து அதிக அளவு மாணவர்களே தேர்வு அதிக அளவு எழுதுகின்றனர். குறிப்பாக வந்து திருச்சி மாவட்டத்தில் வந்து 34,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் தேர்வு எழுதும் நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மாணவ மாணவிகள் தங்களுடைய இறுதிக்கட்டமாக படிப்பதற்காக தயாராகி இருக்கும் நிலையில வந்து மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையற்றவர்கள் வந்து 720 பேர் திருச்சி மாவட்டத்தில் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து சொல்வதை எழுதுவதற்காக ஆசிரியர்கள், சிறப்பு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில வந்து நம்ம பகுதியில் இருக்க கல்வி கடவுளான சரஸ்வதி சிலை வந்து இந்த பள்ளியில் இருக்கு. இந்த பள்ளியில வந்து இந்த சிலை முன்பு வந்து மாணவ மாணவிகள் வந்து இப்போ
10 மணி 10 காலைக்கு பேப்பர் எழுதுறது 10 மணிக்கு. ஹலோ.
இப்போ 10th exam முதல் தாய்மொழி தேர்வு முதல்ல நீங்க எழுத போற பொது தேர்வு Jaya Plus தொலைக்காட்சி சார்பாக முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். எப்படி நீங்க தயாராகிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ரொம்பவுமே 3 ரிவிஷனுமே நல்லா பண்ணியிருக்கோம். எங்கள் டீச்சர்ஸ் எல்லாமே நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் ரொம்ப நல்லா படிச்சிருக்கோம். எங்கள் 10th எல்லாருமே வந்து சென்டம் ரிசல்ட் வாங்குவோம். நல்லா படிச்சிருக்கோம். எங்கள் ஹெச்எம்எஸ் எல்லாருமே நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நல்லா தேர்வு எழுதுவோம்.
Thanks.
Okay, ரொம்ப சிறப்பு. அதாவது திருச்சி மாவட்டத்தை பொறுத்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல திருச்சி மத்திய சிறைச்சாலையில் 40 கைதிகள் தேர்வு எழுதுறாங்க. அதே போல மாற்றுத்திறனாளிகள் 720 பேர் வந்து அவர்கள் சொல்வதை எழுதுவதற்கு ஆசிரியர் நியமிக்கப்பட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் திருச்சி மாவட்டத்தில் 173 தேர்வு மையங்களிலும் வந்து தடையில்லா மின்சாரம் வழங்கவும் குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை சுகாதார வசதி செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஏனென்றால் தமிழகத்தில் வந்து இப்ப திருச்சி மாவட்டத்தில் வந்து சதம் கோடை வெயில் வந்து சதத்துக்கு மேலே அடித்துக் கொண்டிருக்கிறதுனால தேர்வு மையங்களில் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து குடிநீர் வைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் அனைத்து தேர்வு மையங்களில் வந்து உரிய வசதிகளை கண்டிப்பாக செய்து தர வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளார். சார்லதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.